வணக்கம், சாரம் ஆழ்ந்த சிந்தனைக்கு வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம வந்து ஒரு செம்ம இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்த பார்க்க போறோம். ரிக் வேதம், அதுல இருந்து உபனிஷத்துகள் வரைக்கும். குறிப்பா பிரக்ஞானம் பிரம்மா, இந்த மகா வாக்கியத்தோட அர்த்தம் என்னன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். இதுல ஒரு கியூரியஸான விஷயம் இருக்குல்ல. முதல்ல ரிக்வேதத்துல அக்னி, வாயுன்னு வெளியே இருக்கிற பவர்ஸ் பத்தி பேசுறாங்க. அப்புறம் எப்படி ஒரு மாதிரி அப்படியே ஒரு ட்விஸ்ட் அடிச்சு எல்லாம் நமக்குள்ள இருக்கிற கான்ஷியஸ்னஸ் தான்னு சொல்றாங்க. வாங்க இத கொஞ்சம் அன்பேக் பண்ணலாம். சரி, முதல்ல ரிக்வேதத்தோட தத்துவம். இது முக்கியமா ரெண்டு உபனிஷத்துல இருக்குன்னு சொல்றாங்க. ஐதரேய அப்புறம் கௌஷீதகி. அதாவது வெளியில பண்ற சடங்கு, அந்த கர்ம காண்டம் இருக்குல்ல, அதுலேந்து உள்ளுக்குள்ள இருக்கிற அறிவு ஞான காண்டத்துக்கு எப்படி ஒரு யூட்டர்ன் அடிக்குதுன்னு பார்க்கலாம்.
ஆமா, கர்மகாண்டம். கண்டிப்பா. இங்க ஒரு ஃபேசினேட்டிங்கான விஷயம் என்னன்னா, ஐதரேய உபனிஷத்து இருக்குல்ல, அது படைப்பை பத்தி பேசுது. ஆரம்பத்துல வந்து ஆத்மன், அதாவது அந்த பரம உணர்வு நிலை, அது மட்டும்தான் இருந்துச்சு, வேற ஒண்ணுமே இல்லை. அது தேவர்களை படைச்சது. அப்புறம் அவங்க இருக்கிறதுக்கு ஒரு இடம் கேட்டாங்க. மனுஷ உடம்பு தான் பெஸ்ட்னு தோணுச்சு. சோ ஒவ்வொரு தேவரும் ஒரு புலனா உள்ள புகுந்தாங்க. கடைசியில அந்த ஆத்மனே உச்சந்தலை வழியா உடம்புக்குள்ள வந்து ஒரு கேள்வி கேக்குது.
என்ன கேள்வின்னு?
கோஹமிதி, நான் யார்?
ஓ
இதுதான் இதுதான் பாயிண்ட்.
ஓ நான் யார், அந்த கேள்வி. அதுக்கு பதில் தான் இந்த மகா வாக்கியமா, பிரக்ஞானம் பிரம்மா.
எக்ஸாக்ட்லி, பிரக்ஞானம் பிரம்மா. அதாவது கான்ஷியஸ்னஸ் is பிரம்மன். பிரம்மன் கிட்ட கான்ஷியஸ்னஸ் இருக்குன்னு இல்ல, அந்த கான்ஷியஸ்னஸே தான் பிரம்மம். இது வந்து சும்மா நோயிங் இல்ல, இது ஒரு அடிப்படை பியூர் அவேர்னஸ்.
ம் ஒரு வெளிச்ச மாதிரி சொல்றீங்க. நம்ம பாக்குறத கேக்குறது எல்லாத்துக்கும் பின்னால இருக்கிற ஒரு பியூர் கான்ஷியஸ்னஸ்.
ஆமா, அதுதான். இதை இன்னும் பெரிய படத்தோட கனெக்ட் பண்ணி பார்க்கலாம். கௌஷீதகி உபனிஷத்து இருக்குல்ல?
ஆமா, கௌஷீதகி.
அது நம்ம டெஸ்டினி பத்தி பேசுது. அதாவது சாவுக்கு அப்புறம் என்ன, சம்சாரம், அந்த பிறவிச் சுழற்சி, அதை பத்தி தெளிவா சொல்லுது. ரெண்டு பாதை இருக்குன்னு சொல்லுது. ஒன்னு பித்ருயானம்.
பித்ருயானம்னா?
நல்ல கர்மா செஞ்சவங்க, ஆனா ஞானம், அந்த மெய்யறிவு இல்லாதவங்க. இவங்க புண்ணியத்தை அனுபவிச்சுட்டு திரும்ப பொறப்பாங்க.
ஓகே, அப்போ இன்னொரு பாதை?
அது தேவயானம். உண்மையான ஞானம் அடைஞ்சவங்களுக்கு. இவங்க பிரம்மன் கூட ஒன்னாயிடுவாங்க, மோட்சம், திரும்ப வரமாட்டாங்க.
இதுல ஒரு சூப்பர் கான்செப்ட் இருக்குன்னு சொன்னீங்களே, நிலா சோதனை, லூனா டெஸ்ட், அது என்ன?
ஆமாமா, அது வந்து கௌஷிதகியில வர ஒரு உருவகம். இறந்தவங்க எல்லாரும் நிலாவுக்கு போவாங்க. அந்த நிலா ஒரு ஃபில்டர் மாதிரி, ஒரு செக் போஸ்ட் மாதிரி.
செக் போஸ்டா?
ஆமா, அங்க ஒரு டெஸ்ட் நடக்கும். ஞானம் இல்லாதவங்க டெஸ்ட் ஃபெயில் ஆனவங்க மாதிரி. அவங்கள நிலா திரும்ப பூமிக்கு அனுப்பிடும்.
மறுபிறவிக்கு.
அப்போ ஞானம் இருக்கிறவங்க.
அவங்க டெஸ்ட் பாஸ். அவங்கள நிலா விடுதலைக்கு, லிபரேஷனுக்கு அனுப்பிடும்.
ஓ, அப்போ நல்ல கர்மா பண்றது முக்கியம்தான், ஆனா அது ஒரு பஸ் டிக்கெட் மாதிரி.
ஆமா, வாசலுக்கு கூட்டிட்டு போகும். ஆனா கதவை திறக்க சாவி வேணும்.
அந்த சாவிதான் ஞானம், பிரக்ஞானம் பிரம்மாங்கிற அந்த அறிவு.
கரெக்ட்.
சரி, இதெல்லாம் தியரி. இன்னைக்கு குருக்கள் இதை எப்படி சொல்லித் தராங்க பிராக்டிக்கலா?
நல்ல கேள்வி. இப்பவும் இது குரு பரம்பரையில இருக்கு. ராமகிருஷ்ண மிஷன்லலாம் வந்து தியானம் பண்ண சொல்லுவாங்க. நீங்க பாக்குறது, கேக்குறது, ஃபீல் பண்றதெல்லாம் வெளியே வேற வேற மாதிரி தெரிஞ்சாலும் அதுக்கு பின்னால இருக்கிற அந்த ஒரே அவேர்னஸ் தான் பிரம்மம்னு உணரச் சொல்லுவாங்க.
ம் சின்மயா மிஷன்ல கூட ஒரு விஷுவல் இன்ஸ்டலேஷன் இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமா, ரொம்ப அழகா பண்ணிருப்பாங்க. எல்லாம் ஒரே உணர்வு நிலைங்கிற வெளிச்சத்தால இணைக்கப்பட்டிருக்குன்னு காட்டுற மாதிரி.
அப்போ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது அஹ், மேற்கத்திய சிந்தனையாளர் டெஸ்கார்ட்ஸ் சொன்னாரே, நான் சிந்திக்கிறேன் அதனால் நான் இருக்கிறேன்.
ஆமா, I think therefore I am.
அது வந்து நம்ம தனிப்பட்ட அகந்தைய, அந்த இண்டிவிஜுவல் ஈகோவை பெருசுபடுத்துற மாதிரி இருக்கு. ஆனா நம்ம உபனிஷத் சொல்ற பிரக்ஞானம் பிரம்மா,
அது இதுக்கு அப்படியே ஆப்போசிட். தனிப்பட்ட நான்கிறதே ஒரு தோற்றம், ஒரு மாயைன்னு சொல்லுது. அந்த நானை கரைச்சிட்டா இருக்கிறது ஒரே ஒரு யூனிவர்சல் கான்ஷியஸ்னஸ் தான். டெஸ்கார்ட் சொன்ன அந்த நான் தான் வேதாந்த பார்வையில பிரச்சனை.
அப்போ சுருக்கமா சொல்லணும்னா,
சொல்லப்போனா ஐதரேய உபனிஷத் நம்ம ஆரம்பத்தை பத்தி கேள்வி கேக்குது, நான் யார்? கௌஷீதகி உபனிஷத் நம்ம முடிவை பத்தி பேசுது, கர்மா வழியா மறுபிறவியா இல்ல ஞானம் வழியா விடுதலையா?
அண்ட் ஐதரையா கேட்ட கேள்விக்கான பதில் அந்த பிரக்ஞானம் பிரம்மா.
அதுதான் கௌஷீதகி சொல்ற விடுதலைக்கான சாவி. ரெண்டும் ஒன்னோட ஒன்னு கனெக்ட் ஆனது.
வாவ்! அப்ப பாருங்க, ரிக்வேதம் எப்படி வெளியே இருக்கிற தேவதைகள் கிட்ட ஆரம்பிச்சு எவ்வளவு ஆழமா போய் கடைசியில நமக்குள்ளே இருக்கிற அந்த அடிப்படை கான்ஷியஸ்னஸ்ல வந்து நிக்குது. எது நான் யார்னு கேள்வி கேக்குதோ அதுவே தான் பதில், பிரம்மம். இதுல தான் வேதாந்தத்தோட உச்சமே இருக்கு இல்லையா? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அடுத்த எபிசோட்ல சந்திப்போம். நன்றி.